வணக்கம். இந்த காணொளியில் சரியான சொல்லை கண்டறிக என்ற பகுதியில் கொடுக்கப்பட்டுள்ள எழுத்துக்கள் இடமாறி அமைந்துள்ளன. அந்த எழுத்துக்களை சீர்படுத்தி சரியான சொல்லை கண்டுபிடியுங்கள் என்ற பகுதியை காண உள்ளோம். வணக்கம். சரியான சொல்லை கண்டறிக என்ற பகுதியில் இன்று நாம் மூன்றெழுத்து சொற்களையும் நான்கு எழுத்து சொற்களையும் காண உள்ளோம். கொடுக்கப்பட்டுள்ள எழுத்துக்கள் இடமாறி அமைந்துள்ளன. அந்த எழுத்துக்களை சீர்படுத்தி சரியான சொல்லை கண்டுபிடிக்க வேண்டும். மதிய வணக்கம் சகோதரர். அகம் சகோதரருக்கு மதிய வணக்கம். சரியான சொல்லை கண்டறிக என்ற பகுதியை காண உள்ளோம். கொடுக்கப்பட்டுள்ள எழுத்துக்கள் இடமாறி அமைந்துள்ளன. அந்த எழுத்துக்களை சீர்படுத்தி சரியான சொல்லை கண்டறிய வேண்டும். முதலில் மூன்று எழுத்து சொற்களை காண்கிறோம். மூன்று எழுத்து சொற்கள். சரியான சொல்லை கண்டறிக என்ற பகுதியில் மூன்று எழுத்து சொற்களை காண்கிறோம். வணக்கம் சகோதரி ராஜி சகோதரி, வணக்கம். முதல் சொல் சரியான சொல்லை கண்டறிக என்ற பகுதியில் மூன்று எழுத்து சொற்களை காண்கிறோம். முதல் சொல் உகிர் என்பது சரியான விடை சகோதரர் அகமது அவர்களே. உகிர் என்பது சரியான விடை. உகிர் என்றால் நகம். சரியான சொல்லை கண்டறிக என்ற பகுதியில் மூன்று எழுத்து சொற்களை காண்கிறோம். முதல் சொல் கொடுக்கப்பட்டுள்ள எழுத்துக்கள் இடமாறி அமைந்துள்ளன. அந்த எழுத்துக்களை சீர்படுத்தி சரியான சொல்லை கண்டறிய வேண்டும். உகிர் என்பது சரியான விடை சகோதரர் அகமது அவர்களே. டைப் வரலையா சிஸ்டர்? திரும்ப முயற்சித்து பாருங்கள் சகோதரி. இப்போ நீங்கள் டைப் பண்ணியிருக்கிறது எனக்கு வந்திருக்கு சகோதரி. டைப் வரலையா சிஸ்டர்னு சிறிது முயற்சித்து பாருங்கள். இரண்டாவது சொல் சரியான சொல்லை கண்டறிக என்ற பகுதியில் மூன்று எழுத்து சொற்களை காண்கிறோம். ராஜி சகோதரி மறுமுறையும் முயற்சித்து பாருங்கள் சகோதரி ஒரு முறை. சகடு என்பது சரியான விடை சகோதரர் அகமது அவர்களே. சகடு என்பது சரியான விடை. அந்த எழுத்து வேறு ஏதோ வருதா சிஸ்டர்? தட்டச்சில் அந்த வகைகளில் தமிழ் எழுத்துக்களிலே இரண்டு வகை இருக்கும் சக சகோதரி, முயற்சித்து பாருங்கள். சகடு என்பது சரியான விடை. சகடு என்பது சரியான விடை சகோதரி. சகடு. சரியான சொல்லை கண்டறிக என்ற பகுதியில் மூன்றெழுத்து சொற்களை காண்கிறோம். கொடுக்கப்பட்ட சொல் ஆனது மூன்றெழுத்து சொல். எழுத்துக்கள் இடமாறி அமைந்துள்ளன. அந்த எழுத்துக்களை சீர்படுத்தி சரியான சொல்லை கண்டறிய வேண்டும். கொடுக்கப்பட்டுள்ள சொல்லானது எழுத்துக்கள் இடமாறி அமைந்துள்ளன. அந்த எழுத்துக்களை சீர்படுத்தி சரியான சொல்லை கண்டறிய வேண்டும். கப்பி என்பது சரியான விடை சகோதரர் அகமது அவர்களே. கப்பி என்பது சரியான விடை.
உயிர் என்பது சரியான விடை சகோதரி ராஜ் சகோதரி. இப்போ எழுத்துக்கள் சரியாக வருகின்றன சகோதரி. கப்பி என்பதும் சரியா சரியான விடை சகோதரி ராஜ் சகோதரி. சரியான சொல்லை கண்டறிக என்ற பகுதியில் மூன்று எழுத்து சொற்களை காண்கிறோம். கொடுக்கப்பட்டுள்ள சொல்லானது எழுத்துக்கள் இடமாறி அமைந்துள்ளன. அந்த எழுத்துக்களை சீர்படுத்தி சரியான சொல்லை கண்டறிய வேண்டும். நான்காவது சொல். நான்காவது சொல். சரியான சொல்லை கண்டறிக என்ற பகுதியில் மூன்று எழுத்து சொற்களை காண்கிறோம். நான்காவது சொல். கிடுகு என்பது சரியான விடை சகோதரர் அகமது அவர்களே. கிடுகு என்பது சரியான விடை. கிடுகு என்பது சரியான விடை சகோதரி ராஜி சகோதரி. சரியான சொல்லை கண்டறிக என்ற பகுதியில் மூன்றெழுத்து சொற்களை காண்கிறோம். ஐந்தாவது சொல். ஐந்தாவது சொல். குடுவை என்பது சரியான விடை சகோதரி ராஜ சகோதரி. குடுவை என்பது சரியான விடை சகோதரர் அகமது அவர்களே. வணக்கம் சகோதரி உமா அவர்களே. குடுவை என்பது சரியான விடை சகோதரி. சரியான சொல்லை கண்டறிக என்ற பகுதியில் மூன்றெழுத்து சொற்களை காண்கிறோம். ஆறாவது சொல். ஆறாவது சொல். கோலம் என்பது சரியான விடை சகோதரி ராஜ சகோதரி மற்றும் உமா சகோதரி. சகோதரர் அகமது அவர்களும் கோலம் என்று சரியாக குறிப்பிட்டுள்ளீர்கள். மூன்றெழுத்து சொற்களில் அடுத்த சொல். தபால் என்பது சரியான விடை சகோதரி உமா மற்றும் ராஜ சகோதரி. தபால் என்பது சரியான விடை. தபால் என்பது சரியான விடை சகோதரர் அகமது அவர்களே. தபால் என்பது சரியான விடை.
எட்டாவது சொல். எட்டாவது சொல் கவுளி என்பது சரியான விடை சகோதரி உமா மற்றும் ராஜ சகோதரி. கவுளி என்பது சரியான விடை. கவுளி என்பதுதான் சரியான விடை சகோதரர் அகமது அவர்களே. கவுளி. அடுத்த சொல் கவுளி என்பது சரியான விடை சகோதரர் அகமது அவர்களே. அடுத்த சொல் உழவு என்பது சரியான விடை சகோதரி உமா மற்றும் ராஜி சகோதரி. உழவு என்பது சரியான விடை சகோதரர் அகமது அவர்களே. இறுதி சொல் மூன்றெழுத்து சொற்களில் கழனி என்பது சரியான விடை சகோதரி அகமது. கழனி என்பது சரியான விடை சகோதரிக்கு உமா மற்றும் ராஜ சகோதரி. கழனி என்பது சரியான விடை சகோதரர் அகமது அவர்களே. நான்கெழுத்து சொற்கள். முதல் சொல் சரியான சொல்லை கண்டறிக என்ற பகுதியில் நான்கெழுத்து சொற்களை காண்கிறோம். இரண்டு முதல் சொல் சரியான சொல்லை கண்டறிக என்ற பகுதியில் இரண்டாவது பகுதியாக நான்கெழுத்து சொற்களை காண்கிறோம். உசிதம் என்பது சரியான விடை சகோதரி ராஜி மற்றும் உமா சகோதரி. உசிதம் என்பது சரியான விடை சகோதரர் அகமது அவர்களே. உசிதம் என்பது சரியான விடை. இரண்டாவது சொல் இரண்டாவது சொல் சரியான சொல்லை கண்டறிக என்ற பகுதியில் நான்கு எழுத்து சொற்களை காண்கிறோம். இரண்டாவது சொல் ஒப்பம் என்பது சரியான விடை சகோதரர் அகமது அவர்களே. ஒப்பம் என்பது சரியான விடை சகோதரி உமா அவர்களே. ஒப்பம் என்பது சரியான விடை சகோதரி ராஜி அவர்களே. ஒப்பம் என்பது சரியான விடை.
மூன்றாவது சொல் ஒப்பம் என்பது சரியான விடை சகோதரி ராஜி. கச்சேரி என்பது சரியான விடை சகோதரர் அகமது மற்றும் ராஜ சகோதரி. உமா சகோதரி கச்சேரி என்று சரியாக குறிப்பிட்டுள்ளீர்கள். நான்காவது சொல். நான்காவது சொல் சரியான சொல்லை கண்டறிக என்ற பகுதியில் நான்கு எழுத்து சொற்களை காண்கிறோம். கொடுக்கப்பட்ட சொல்லானது எழுத்துக்கள் இடமாறி அமைந்துள்ளன. அந்த எழுத்துக்களை சீர்படுத்தி சரியான சொல்லை கண்டறிய வேண்டும். கபாடம் என்பதுதான் சரியான விடை சகோதரி உமா அவர்களே. கபாடம், பாடகம் அல்ல சகோதரி. கபாடம் என்றால் கதவு என்று பொருள்படும். கபாடம், கபாடம் என்பது இதன் விடையாகும். கபாடம் என்றால் கதவு என்று பொருள்படும். கபாடம் என்பது சரியான விடையாக சகோதரி மற்றும் ராஜ சகோதரி கபாடம் என்று சரியாக குறிப்பிட்டுள்ளீர்கள். அடுத்த சொல் கஷாயம் என்பது சரியான விடை சகோதரி உமா அவர்களே. கசாயம் என்பது சரியான விடை. கசாயம் என்பது சரியான விடை சகோதரர் அகமது அவர்களே. கசாயம் என்பது சரியான விடை. கஷாயம் என்பது சரியான விடை. சரியான விடை சகோதரி ராஜ சகோதரி. ஆறாவது சொல் நான்கு எழுத்து சொற்களில் ஆறாவது சொல். முயற்சித்து பாருங்கள் சகோதரி. நான்கு எழுத்து சொற்களில் கவரல் என்பது சரியான விடை சகோதரி உமா அவர்களே. கவரல் என்றால் வருந்துதல். கவரல் என்பது சரியான விடை சகோதரி உமா அவர்களே. கவரல், வகரல், கவரல் என்பதுதான் சரியான விடை. கவரல் என்பது வருந்துதல் என பொருள்படும். கவரல் என்பது சரியான விடை சகோதரி. கவரல் என்பதுதான் சரியான விடை சகோதரர் அகமது அவர்களே. கவரல், கவரல் என்பது வருந்துதல். கவரல், வருந்துதல். ராஜ் சகோதரி, ஏழாவது சொல். ஏன் சகோதரி ஏன் கோபமா இருக்கிறது? கிரயம் என்பது சரியான விடை சகோதரி உமா அவர்களே. கவரல் என்பது சரியான விடையாக சகோதரர். கிரயம் என்பது சரியான விடை சகோதரி ராஜி அவர்களே. அகமது சார், கிரயம் என்பது சரியான விடை சகோதரர் அகமது. அடுத்த சொல் டட்டச்சு ஒழுங்கா வேலை செய்யவில்லையா சகோதரி? சில நேரங்களில் இப்படித்தான் பாடாப்படுத்தும். குடுக்கை என்பது சரியான விடை சகோதரி உமா மற்றும் ராஜ சகோதரி. குடுக்கை என்பது சரியான விடை.
குடுக்கை என்பது சரியான விடை சகோதரர் அகமது அவர்களே. ஒன்பதாவது சொல். சரியான சொல்லை கண்டறிக என்ற பகுதியில் நான்கு எழுத்து சொற்களை காண்கிறோம். கொடுக்கு என்பது சரியான விடை சகோதரி உமா அவர்களே. கொடுக்கு என்பது சரியான விடை. சரியான விடை சகோதரி ராஜ் சகோதரி. கொடுக்கு என்பது சரியான விடை. கொடுக்கு என்பது சரியான விடை சகோதரர் அகமது அவர்களே. கொடுக்கு என்பது சரியான விடை. நான்கு எழுத்து சொற்களில் பத்தாவது சொல். கோபுரம் என்பது சரியான விடை சகோதரி உமா அவர்களே. கோபுரம் என்பது சரியான விடை சகோதரி ராஜி அவர்களே. கோபுரம் என்பது சரியான விடை சகோதரர் அகமது அவர்களே. திரும்பவும் இடையில் வந்தவர்களுக்காக முதலிலிருந்து சரியான சொல்லை கண்டறிக என்ற பகுதியில் கொடுக்கப்பட்டுள்ள எழுத்துக்கள் இடமாறி வந்துள்ளன. அந்த எழுத்துக்களை சீர்படுத்தி சரியான சொல்லை கண்டறிய வேண்டும். முதலில் காண்பது மூன்று எழுத்து சொற்கள். மூன்று எழுத்து சொற்கள். முதல் சொல் கரண்டி. கடந்த இரண்டு நாட்களாக ஒளிபரப்பிய காணொளிகளில் கருத்துரைகள் சில பலவன காணவில்லை சகோதரி உமா சகோதரி எழுதும் கருத்துரைகள் பலவன காணவில்லை. உகிர் என்பது சரியான விடை சகோதரி உமா அவர்களே. அதிகாரப்பூர்வமாக யூடியூபில் தொழில்நுட்ப கோளாறு என்று கூறியுள்ளார்கள் சகோதரி. இரண்டாவது சொல் கசடு என்பது சரியான விடை.
மூன்றாவது சொல். மூன்றாவது சொல் கப்பி என்பது சரியான விடை சகோதரி. நான்காவது சொல் கிடுகு என்பது சரியான விடை. ஐந்தாவது சொல் ஆறாவது சொல் ஏழாவது சொல் ஏழாவது சொல். உமா சகோதரி, காலையில் நீங்கள் கொடுக்க சரி சகோதரி, காலையில் நீங்கள் பதிவிட்ட அப்படியா சகோதரி? தாங்கள் இலங்கையை சேர்ந்தவரா சகோதரர் அகமது அவர்களே? மிக்க மகிழ்ச்சி சகோதரி.
நன்றி சகோதரி ராஜ சகோதரி. உமா சகோதரி, காலையில் பதிவிட்டீங்கள் சொல் உருவாக்குங்கள் என்ற காணொளிக்கு பதிவிட்டதில் எல்லாவற்றிற்கும் நான் பார்த்து பதிலளித்து விட்டேன். எல்லாம் இருக்கிறதா என்று மட்டும் ஒரு முறை பார்த்து கொள்ளுங்கள் சகோதரி. நேரம் கிடைக்கும்போது வாங்கள் சகோதரி. ஃபேஸ்புக்கில் நமது பேஜ் ஸ்வானு தமிழ் என்று பக்கத்தில் பதிவிட்டு வருகிறோம். நேரம் கிடைக்கும்போது வாருங்கள் சகோதரி. சுதா சகோதரி என்று வரவில்லை சகோதரி. ஃபேஸ்புக்கில் ஸ்வானு தமிழ் என்ற பே பக்கத்தில் நமது காணொளிகள் ஒளிபரப்ப ஒளிபரப்பி வந்து கொண்டிருக்கிறேன். முடிந்தால் நேரம் கிடைக்கும்போது வந்து பாருங்கள் சகோதரி. அனைவருக்கும் நன்றி. அடுத்த நேரலில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். நன்றி சகோதரி.